வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 7 நாட்கள் தொடர்ந்து காலை வெறும் வயிற்றில் இந்த ஒரு தந்திர மந்திர பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா வாராகி தேவியின் அருளால உங்கள் மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பண வரவு தொடர்ந்து கிடைக்கும். மிக மிக எளிமையான விஷயம்தான். எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக முறைதான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நீங்க இப்ப செய்ய போற பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் மிளகாய், வரமிளகாய். வரமிளகாய் ஒரு மிளகாயில இருந்து எடுக்க முடிஞ்சாலும் சரி, அல்லது 2-3 மிளகாய் எடுத்துக்கோங்க. 21 விதைகள் வேணும். வரமிளகாயின் 21 விதைகள் தினமும் வேணும். 7 நாட்கள் தொடர்ந்து வேணும். பெரிய வரமிளகாய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மிளகாயிலே பார்த்தீங்கன்னா 21 விதைகள் இருக்கும். எண்ணி எடுத்துக்கோங்க, 21 விதைகள் எடுத்துக்கணும். காலை எழுந்ததும் குளித்துட்டு செய்யணும். காலையில ஏஞ்ச உடனே குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில போய் ஒரு நெய் தீபமோ ஒரு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரணும், நினைத்த வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் கிடைக்கணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு வாராகி தேவி முன்னாடி இந்த மிளகாய் விதைகளை வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை உங்களுடைய வலது உள்ளங்கையில எடுத்து வச்சுட்டு நேரா உங்க வீட்டுக்கு வெளியில வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும். வலது கையில நீங்க மிளகாய் விதைகளை வச்சுக்கிட்டே சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரியனையும் மனதார வேண்டிக்கணும். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகணும் அப்படின்னா சூரியனின் பரிபூரணமான அருள் நமக்கு நிச்சயமா தேவை. சூரிய பகவானின் இந்த 12 பெயர்களை சூரியனை பார்த்து ஒரே ஒரு தடவை சொல்லணும். இந்த 12 பெயர்களையுமே இந்த ஆடியோ குக்கியில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேன். சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க பிரச்சனை நிச்சயமாக தீரும். ஏன்னா இந்த வழிபாட்டுல பாருங்க, இஷ்ட தெய்வம் இருக்கு, குலதெய்வம் இருக்கு, வாராகி தேவி இருக்கு, அது மாதிரி சூரிய பகவானுடைய அருளும் இருக்கு, பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியும் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து நமக்கு தேவையான விஷயத்தை நமக்கு ரொம்ப சீக்கிரமா நிறைவேற்றி கொடுக்கும். அதன் பிறகு இந்த மிளகாய் விதையை கையில வலது கையில வச்சிருக்கீங்களே, அந்த மிளகாய் விதைய உங்க தலைய வலமிருந்து இடம் 3 முறை சுத்திட்டு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு நல்லா கையை கழுவிருங்க. நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால நிச்சயமா நீங்க நினைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றலானது நீங்கும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிகத்தை நாளையே செய்ய ஆரம்பிங்க. இதை செய்யும் போது முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மாதவிலக்கா இருந்தா செய்யக்கூடாது, தீட்டு நாட்கள்ல செய்யக்கூடாது. இது பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.